M G R T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல்ல இணையிறாரு ஜேர்னலிஸ்ட் ராஜகம்பீரன் சார். அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
So இன்னைக்கு வந்து அதிமுக உதயமான நாள். அதிமுகங்கிறது ஒரு பெரிய திராவிட கட்சி. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனோட அதனுடைய வளர்ச்சியும் இன்னைக்கு அது சந்திக்க இருக்கக்கூடிய ஒரு வீழ்ச்சியும் வந்து எப்படி சார் இருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா தொடங்குறாரு. ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டு அந்த கட்சி ஆரம்பித்த ஒரு மூன்று ஆண்டுகளில் திரைப்பட நடிகராக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கதாநாயகனாக வளர்ந்து வரக்கூடிய நிலையில் இருக்கிற எம்ஜிஆர் ஐம்பத்தி ரெண்டுல அதிமுகவில் இணைகிறாரு. எழுபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த கட்சியில மிக தீவிரமாக பணியாற்றார். கட்சிக்கு நிதி கொடுப்பதாக இருக்கலாம், கட்சிக்காரர்களுக்கு உதவி செய்வதாக இருக்கலாம், அல்லது களப்பணியாக நிறைய பல கூட்டங்களுக்கு போவதாக இருக்கலாம். தன் திரைப்படங்கள்ல ஒரு காதல் பாட்டு பாடுனா கூட அதுல வந்து அந்த கட்சியினுடைய வண்ணத்தை வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு கூந்தல் கருப்பு குங்குமம் சிவப்பு மாதிரி கட்சி கொடியை வந்து சொல்லுகிற பாடலாக இருக்கலாம். இப்படி எல்லா வகையிலையுமே அந்த கட்சிக்காரனாகவே தன்னை வந்து உருவாக்கி கொள்கிறார். அது அது அண்ணாவின் புகழை பாடக்கூடிய மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் என்றெல்லாம் பாடல்களுக்குள்ள சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த திராவிட இயக்கத்தினுடைய கருத்தியல் பிரச்சாரத்தை, அந்த கருத்துக்களை சொல்லுகிற இடமாகவே தன் சினிமாவை அவர் மாற்றிக்கொண்டே இருக்கிறார். அதற்கு மிக முக்கியமான காரணம், அவருக்கு நண்பராக இருந்து பின்னாளிலே திமுகவுக்கு தலைவராக இருந்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வசனத்திலே அவர் வந்து பல படங்கள்லாம் வந்து நடித்திருக்கிறார். அவர் வந்து அவருக்கு எம்ஜிஆருக்கு முன்பே கூட கலைஞர் வந்து எழுத்தாற்றலிலே வந்து புகழ்மிக்கவராக இருந்தார். அப்புறம் இவர் பின்னாடி பெரிய கதாநாயகனாக வளர்றாங்க. எழுபத்தி ரெண்டுலே வந்து கலைஞர் அவருக்கும் இவருக்குமான ஒரு கருத்து முரண்பாட்டில் அவர் பிரிந்து வர்றார். பிரிந்து வந்து கட்சி ஆரம்பித்த ஐந்து ஆண்டுகள்லேயே எழுபத்தி ஏழுலேயே அவர் ஆட்சியை பிடிச்சிட்டார். இது வேற யாருக்குமே சாத்தியமே இல்லை. ஏறத்தாழ திமுகவில் ஒரு இருபது ஆண்டு காலம் அவர் தனி கட்சி ஆரம்பித்த ஐந்தாண்டு காலம், இருபத்தைந்து ஆண்டு கால அரசியல் அனுபவத்திலே எம்ஜிஆர் தன் மரணம் வரைக்கும் எண்பத்தி ஏழு வரைக்கும் பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டிலே யாராலையும் தோற்கடிக்கப்பட முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக அவர் இருந்தார். இன்றைக்கு கூட அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் நான் எம்ஜிஆரை போல வர வேண்டும் என்று அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. சினிமாவில் நடிக்கிறவங்களுமே எம்ஜிஆர் ஃபார்முலான்னு ஒன்றை தான் ஃபாலோ பண்றாங்க. ரஜினிகாந்தா இருக்கலாம், பின்னாடி வரக்கூடிய பல ஹீரோக்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜயா இருக்கலாம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை போல வெற்றி பெறணும்.
ம்.
ஏன்னா திரைப்படத்துறையில வெற்றி மீது வெற்றி அவர் குவித்து கொண்டே இருக்கிறார்.
ம்.
அவருக்கு தோல்வி படங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வெற்றி படம் தான். ஒன்று ரெண்டு தான் அவருக்கு கொஞ்சம் சுமாராக ஓடி இருக்கும், மிஸ் ஆகிருக்குமே தவிர எல்லாமே வெற்றி படங்கள்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு வெற்றியாளரை வந்து உலகம் வந்து பார்த்ததே இல்லை. அவர் பல போராட்டங்களுக்கு நடுவில் தான் இந்த இடத்தை அவர் வந்து அடைந்தார்.
ம். ம்.
எண்பத்தி ஏழுல வந்து அந்த கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய அவருடைய மறைவுக்கு பின்னாடி ஒரு பெரிய சோதனையை சந்திக்கிறது.
ம்.
ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று இரண்டு அணிகளாக பிரிகிறாங்க.
ம்.
அப்போ முழுக்க முழுக்க கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே ஜானகி அணியில தான் இருக்காங்க. ஜெயலலிதாவுக்கு மிக குறைவானவர்கள் தான் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஜானகி அம்மாள் வந்து இயல்பாகவே ஒரு அரசியல்வாதியாகவோ அதற்குரிய குணாதிசயம் கொண்டவராகவோ அவர் இல்லை. அவர் ஒரு குடும்ப தலைவியாக, ஒரு திரைப்பட நடிகையாக தொடங்கினாலும் வாழ்க்கையை எம்ஜிஆருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு குடும்ப வாழ்க்கையில மட்டும்தான் அவங்க இருந்தாங்க. ஒரு அரசியல் கட்சிக்கான அந்த தனித்தன்மை என்பது அவர்களிடத்துல இல்லை.
ம்.
ஆர் எம் வீரப்பன் போன்றவர்கள், காளிமுத்து போன்றவர்கள், நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள், இப்படி சில பேர் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களால் அது அந்த கட்சி இயக்கப்பட்டுச்சு.
ம்.
ஆனால் என்ன ஒன்றுனா, ராஜ்யசபா உறுப்பினராகவெல்லாம் இருந்து டெல்லி அரசியலை எல்லாம் தெரிந்து கொண்டிருந்த ஜெயலலிதா அவர்களுக்கு அவர்களுக்கு பின்னால் ஒரு லாபி இயங்கி ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து இந்த அணியை வந்து ஆதரித்தாங்க. அதை ஆதரித்தது ஒன்று தான் அவங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு பெரிய திருப்புமுனை அரசியல். அது வரைக்கும் அது ஒரு பெரிய திருப்புமுனை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து Thirunavukkarasu, K K S S R போன்ற ஒரு சிலர் தான் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே அந்த கட்சியில கிடையாது.
ம்.
திருநாவுக்கரசு காங்கிரஸ்காரராக போயிட்டாரு, கே கே எஸ் ஆர் வந்து திமுகவுடைய அமைச்சராக இருக்கார் சாத்தூர் ராமச்சந்திரன். அவங்க ரெண்டு பேரும் தான் அன்றைக்கு முக்கிய தளபதிகளாக அன்றைய காலகட்டத்தில் திகழ்ந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சூழ்நிலை இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு தேடி தந்தது எது அப்படின்னா, ராஜீவ் காந்தியினுடைய வெடிகுண்டு மரணம்.
ம்.
அந்த வெடிகுண்டு மரணம் நிகழ்ந்த போது இந்த விடுதலை புலிகள் நிகழ்த்தியதாக கருதப்பட்ட அந்த படுகொலைக்கு முழுக்க முழுக்க திமுக தான் காரணம் என்று அன்றைய காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்திங்கிறவர் ஒரே ஒரு அறிக்கை விட்டார்.
ம். ம். ம்.
அன்னைக்கு சோசியல் மீடியா கிடையாது, ட்ரெண்டிங் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
அவர் வெளியிட்ட ஒற்றை அறிக்கை திமுகவையே காலி செய்து விட்டது.
ம். ம்.
ஒட்டுமொத்தமாக திமுக வரலாற்றில் அப்படி தோற்றதே கிடையாது. கலைஞர் ஒருவரை தவிர அனைவருமே தோற்று போயிட்டாங்க. அப்பொழுதுதான் ஜெயலலிதா வந்து விஸ்வரூபம் எடுத்து அதிமுகவுடைய அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட பயணத்தை தொடங்குறாங்க.
ம். ம். ம்.
முதல் கட்ட ஆட்சி அப்படிங்கிறது அந்த தொண்ணூத்தி தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு காலகட்டம்.
அப்ப அ Okay sir.
அந்த முதல் கட்ட ஆட்சி என்பது வந்து என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு நிர்வாக அனுபவம் கிடையாது, அரசியல் அனுபவம் வந்து அவங்க கொஞ்சம் ஒரு அப்பதான் வந்திருக்காங்க.
ம். ம்.
அது வந்து முழுக்க முழுக்க சசிகலா போன்றவர்கள் எல்லாம் அந்த காலகட்டத்திலேயே
அப்போ அம்மாவினுடைய அரசியல் ஆலோசகரா யார் சார் இருந்தா?
இல்லை, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒருத்தர் இருக்கிறாங்க.
ம்.
சசிகலா அவர்களுடைய ஆளுமை என்பது அப்பொழுதே கலா நடராஜன் போன்றவர்கள் அவங்களாம் அந்த ஆளுமைக்குள்ள வந்துட்டாங்க.
ம்.
எப்பொழுதுமே என்ன பண்றாங்கன்னா வந்து அந்த அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த சமூகத்துல தமிழ்நாட்டுக்கு வந்து முதலமைச்சர் கிடையாது அப்படிங்கிறதுனால அது ஒரு பெரிய லாபி, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பார்ப்பன லாபின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அவங்க வந்து ஒரு பெரிய அளவில் சப்போர்ட்டிங்காக இருக்காங்க.
ம்.
அதை மீறி தொண்ணூத்தாறுல வந்து அவங்க மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறாங்க.
ம்.
அதற்கு பின்பு தான் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை என்பது ஒரு எப்படி கையாள வேண்டும் அரசியல் கட்சியை அப்படிங்கிறத வந்து அவங்க நிதானமாக கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு. அதிகாரமற்ற எதிர்கட்சியாக இருக்கிற போது தான் அவங்க ஒரு முழுமையான அரசியல் வாழ்க்கைக்குள்ள அவங்க வர்றாங்க. அதற்கு பின்பு பிரிந்திருக்கிறவர்கள் எல்லாருமே வந்து ஒன்றிணைகிறதா இருக்கட்டும், எல்லாவற்றிலையுமே ஒரு சிறந்த அரசியலுக்கான ஒரு பண்புகளை கற்றுக்கொண்டு ஜெயலலிதா வந்து யாராலையும் வெல்ல முடியாத ஒரு தலைவர். எப்படி எம்ஜிஆர் வந்து ஒரு வெல்ல முடியாத தலைமையாக இருந்தாரோ அது மாதிரி ஜெயலலிதா அவர்களும் எம்ஜிஆரை போலவே ஒரு வெற்றிகரமான ஒரு தலைவியாக தன்னை உருவாக்கி கொண்டார். அது ஒரு பெரிய விஸ்வரூபமாக இருக்கிற போது கலைஞரோடு அரசியல் செய்வது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் எப்பொழுதுமே என்ன செய்வார்னா, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல போய் ஒரு கேள்வி கேட்டால் கேள்வியவே பதிலாக மாற்றி விட்டுருவார். இந்த ஆட்சி அவலமாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் போய் இந்த ஆட்சி அவலமாக இருக்கா அப்படின்னு கேட்டால், ஒரு பத்திரிகையாளர்களே ஆட்சி அவலமாக இருக்கிறதா என்று கேட்கிற நிலைமையில் இருக்கிறது, அதற்கு நீங்களே சாட்சி அப்படிம்பார் கலைஞர். சொல்றவனே மாற்றி விட்டு போயிடுவார். அவன் என்னடா நம்ம வந்து நம்மளை எது எது எதிர்கட்சியாக மாற்றி விட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் பல வித்தைகள் கற்றவர், பல ராஜ தந்திரங்கள்லாம் தெரிந்த ஒரு கலைஞர் வந்து ஒரு சாதாரண அரசியல்வாதி கிடையாது. அப்போ அவரோட ஃபைட் பண்ணி அவங்க அரசியலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுல பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேன் ஜெயலலிதா அவர்களை பற்றி. ஆடு கோழி வெட்டக்கூடாது, பலியிடக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டாங்க. மதமாற்ற தடை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஆட்சிக்கு பெரிய வீழ்ச்சியாக மாறிச்சு. ஒரே ஒரு கையெழுத்துல ஒன்றரை லட்சம் பேர் வேலை இழந்துட்டான், டெசோ அது மாதிரியான விஷயங்கள்லாம், அந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் செஞ்சாங்க. இந்த அதிரடி நடவடிக்கையெல்லாம் மக்கள் மன்றத்தில் வந்து ஒரு பெரிய அதிர்வை உண்டாக்கி எதிர்மறையாக அவருக்கு எதிராக கிளர்ச்சி விடுகிற போது அந்த சட்டத்தை அவர் வாபஸ் பெற்றார். அப்ப தன்னுடைய அரசியல் தவறுகளை சரி செய்து கொள்கிற இடம்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து ஜெயலலிதா தொடர்ந்து செய்கிறாங்க. இப்போ உதாரணத்திற்கு தொடக்க காலத்தில் ராஜீவ்காந்தி மரணம் போன்ற காரணத்தினால ஏற்பட்ட கோபத்தில் பிரபாகரனை கொண்டு வந்து தூக்கில் போட வேண்டும் என்றெல்லாம் கூட அவங்க கோவப்பட்டு பேசியிருக்காங்க. பின்னாளிலே ஈழத்தமிழர்கள் வந்து கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட போது அந்த காங்கிரஸ் கூட்டணியிலே திமுக இருந்த காரணத்தினால ஒரு பெரிய மிகப்பெரிய அந்த இறுதி போரை தடுப்பதற்கு கலைஞரால் முடியல. காங்கிரஸ் வந்து இவர் கலைஞர் சொல்வதை கேட்பதாக இல்லை. அது ஒரு சர்வதேச போராக இருந்து ஈழ ஈழத்தமிழர்கள் எல்லாம் அழிக்கப்பட்ட போது ஜெயலலிதா தான் அதற்கான அந்த சக்தியாக மாறி ஈழத்தாயாக வர்ணிக்கப்படுற ஒரு இடத்தை நோக்கி அவர் நகர்றார். அப்ப கடந்த காலங்களில் அவங்க தான் வந்து இதற்கு எதிராக பேசியிருக்கிறாங்கனாலும் பின்னாளில் அந்த அரசியலே அவர் கையில் எடுக்கிறார். இந்த ராஜதந்திர நகர்வுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஜெயலலிதா வந்து சாகிற வரைக்குமே கூட ஒரு பெரிய அசைக்க முடியாது. மோடியா லேடியா அப்படின்னு கேட்கிற முதல் கட்டமாக அப்பதான் மோடி வந்து பிரதமர் வேட்பாளரை நிறுத்தப்படுறாரு. அவர் எதிர்க்கிறதுக்கான தில் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வேற யார். இன்னைக்கு வந்து பாஜகவினுடைய காலடிகளிலே வந்து அதிமுக வீழ்ந்து கிடக்கிறதுன்னு சொல்லக்கூடிய விமர்சனத்தை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம், ம்.
ஆனால் பாஜகவே தன் காலடியில விளைவிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க தலைவி வாஜ்பாய் ஆட்சியெல்லாம் கலைச்சு சங்கராச்சாரியாரை கைது செஞ்சு எல்லாரையும் ஓட விட்டது இருக்குல்ல, இன்னைக்கும் கூட மக்கள் பேசுறாங்க.
ம். ம். அப்பவே மோடி அவர்களை வந்து ஒரு ஆட்டம் கண்ட விட்டார்.
அவன் ஆட்டம் காண வைத்து விட்டார்கள்.
ம்.
இதெல்லாம் அவர்கள் செய்த அசாத்தியமான விஷயங்களாக இருக்கும்.
ம். அப்ப சோ அவர்கள் ஆலோசகரா இருந்தாரோ?
இல்லை, அது யாரையும் நிரந்தரமான ஆலோசகர்கள் என்று சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ம்.
அவங்க என்ன செய்வாங்கன்னா எல்லா தரப்பு கருத்து, உதாரணத்துக்கு சொல்றேனே, திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவருடைய ஆலோசனையை அவங்க கேட்குறாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு ஒரு தரப்புக்கான ஆளா மட்டுமே தன்னை நிலைநிறுத்தி கொள்ளாமல் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டு சட்டத்தை உறுதி செய்வது சம்பந்தமான ஆலோசனைகளை வந்து அவர் வந்து திராவிடர் கழகத்தினுடைய தலைவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்றாங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து அவங்களுடைய மெரிட்டை உயர்த்துது.
ம்.
அரசியலில் வந்து அவங்க வந்து திராவிட இயக்கத்துக்கு அவங்க எப்படி வந்து ஒரு திராவிட சமூகத்தை சாராத ஒருத்தர், இனத்தை சாராத ஒருத்தர் வந்து தலைவியாக இருக்கிறார் என்கிற விமர்சனத்தை காலி செய்வதற்கான வேலையாக அது மாறுது.
ம். ம். ம்.
இது வரைக்கும் இருந்த அதிமுக என்பது வேறு.
ம்.
அதற்கு பின்பு அதிமுகவுக்கு மீண்டும் ஒரு சோதனை காலம் ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு தொடங்குகிறது.
ம். ம். எனக்கு ஜெயலலிதா மறைவிற்கு முன்னால் ஒரு ஒரு வார்த்தை சொன்னது யாருனாலும் இப்ப வரைக்கும் மறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் சார். என்ன வார்த்தைன்னா, நான் இல்லாவிட்டாலும் என் கட்சி கண்டிப்பாக நிலைத்து நிற்கும், அதிமுக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது இப்ப வரைக்குமே ரொம்ப எல்லாருமே பேசுறாங்க.
ம் ஆமா.
ஆனா இன்னைக்கு ஒரு யாருனாலையுமே ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம்னா, ரொம்ப அழகான ஒரு கட்சி, இது கட்டி காப்பாத்திட்டு வந்த ஒரு கட்சியை வந்து இன்னைக்கு ஒரு வீழ்ம்பு நிலையில இருக்கு. ஆஹ் அது வந்து மத்தவங்க கிட்ட கை கை கட்டி நின்னு கேட்கக்கூடிய ஒரு கெஞ்சுற நிலைமைக்கு கொண்டு வந்து தள்ளிட்டாங்க.
ம்
இதுக்கு வந்து எடப்பாடி அவர்கள் எந்த அளவுக்கு காரணம்?
இல்லை, என்ன காரணம்னா அவரை வந்து வந்து ஜெயலலிதா சசிகலா அவர்கள் வந்து தலைவியாக வந்து பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்கிற பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்கிற நிலைமை வந்தபோது அதை வந்து பாஜக விரும்பவில்லை.
ம். ம்.
குறிப்பாக ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்கள் எல்லாம் பல சதிகளில் ஈடுபட்டு சசிகலாவை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று அந்த இந்துத்துவ சக்தியெல்லாம் சேர்ந்து ஜெயலலிதா இருந்த இடத்திலே போய் சசிகலா இருப்பதா என்கிற ஒரு ஒரு எதிர் சூழ்ச்சியை செய்தார்கள்.
ம்.
அப்போ அவர் பழைய வழக்கு தூசி தட்டப்பட்டு அவருக்கு தண்டனையெல்லாம் அறிவிக்கப்பட்டு ஒரு பெங்களூர் பார்ப்பன அக்ரஹார சிறைக்கு போக வேண்டிய நிலைமை வருகிற போது ஒரு மாற்று ஏற்பாடாக கட்சிக்கு மிக நீண்ட காலம் உழைத்தவர்கள், பண்பாளர்கள், நீண்ட காலம் வந்து கொள்கை பற்று உடையவர்கள், கட்சிக்காக சிறைக்கு போனவர்கள் என்று அந்த இடத்திலே இருந்து ஒரு தலைமையை தேர்வு செய்யாம நல்லா செலவு பண்றவங்க யாரு, யார் வந்து அதிகமாக வந்து இன்வெஸ்டர்ஸ் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி வந்து முழுக்க முழுக்க வந்து முக்குலத்தோர் ஆதிக்கத்திலே இருந்ததாக கருதப்பட்ட அதிமுகவை அப்படியே இடம் மாற்றி கொண்டு போய் கொங்கு மண்டலத்திலே இருந்து ஒரு தலை அவங்க அந்த மண்டலத்திலே இருந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பது தவறல்ல.
ம்.
ஆனால் அவங்க வந்து தகுதிமிக்க ஒருவரை, அனுபவமிக்க ஒருவரை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்து முதல்வராக ஆக்கிட்டாங்க. இவர் சிறைக்கு போனதற்கு பின்பு அவர் முழுக்க கட்சியை தன்மையப்படுத்தி கொண்டார்.
ம்.
தன்னோடு எதிர்ப்பு நிலையிலே இருந்த ஓபிஎஸ் போன்றவர்களை எல்லாம் தன்மையப்படுத்தி கொண்டு படிப்படியாக என்ன செஞ்சாருன்னா, இந்த ஆட்சியை வந்து நடத்த வேண்டும் என்பதற்காக அவர் செய்த காம்ப்ரமைஸில் அவர் செய்த மிக மோசமான விஷயம் என்னன்னா, கட்சிக்காரர்களை அரவணைத்து போக வேண்டிய இடத்துல எல்லாமே அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் எல்லாரோடையும் இணக்கமாக இருப்பது போல ஒரு பாவனையை உருவாக்கிட்டு தான் தான் கட்சி, மிச்சம்லாம் கட்சிக்காரன் கிடையாது என்று மூத்த முன்னோடிகள் பல பேரை புறக்கணிப்பதற்கான ஒரு இடம் ஓபிஎஸ்ஐ வெளியேற்றியதாக இருக்கலாம், டிடிவி போன்றவர்களை வந்து புறக்கணித்ததாக இருக்கலாம், சசிகலாவை வந்து அரசியல் இதுல இருந்து மீண்டும் சிறையிலேருந்து வந்த பின்னாடியும் கூட மீண்டும் அரசியலில் சேர்க்க முடியாத அளவிற்கு கொடநாடுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரங்களை எல்லாம் ஆவணங்களை எல்லாம் அளித்ததாக இருக்கலாம்.
ம். ம்.
எல்லாவற்றிலையும் என்ன செஞ்சார்னா, தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்வதற்காக கட்சியே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் தான் பொதுச் செயலாளர், ஆட்சி அதிகாரத்துக்கு நான் வர முடியலைனாலும் பரவாயில்ல, ஏன் தான் நான் தான் கட்சி என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அவர் போயிட்டார். ஜானகி அணி ஜெயலலிதா அணி என்கிற முரண்பாட்டில் ஜெயலலிதாவை மிகவும் வந்து தரக்குறைவாக விமர்சித்தவர்கள், கீழ்த்தரமாக விமர்சித்தவர்களை கூட, ஏன் இன்னும் சொல்ல போனால் ஜானகி அணியை உருவாக்கியவரே ஆர் எம் வீரப்பன் தான். அந்த ஆர் எம் வீரப்பனை சேர்த்து கொண்டாங்க ஜெயலலிதா கட்சியில. அப்ப ஒன்றாக இருந்தால்தான் வலிமை பெற முடியும் என்கிற ஒரு உணர்வை பெறாமல் இந்த கட்சி ரெண்டு பட்டு மூன்று பட்டு பல அணிகளாக பிரிந்து கிடந்து அவருடைய கொங்கு மண்டலத்துக்குள்ளேயே வந்து செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் போர்க்கொடி தூக்கி எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் சேருவதற்கு முன் வருகிறேன் என்று சொன்ன ஓபிஎஸ் போன்றவர்களை எல்லாம் புறக்கணித்ததன் மூலமாக கட்சியின் வலிமை வந்து குறைந்து விட்டது. கட்சி வீழ்ச்சியை நோக்கி போகுது. அதை விட ஒரு மிக மோசமான விஷயம், வழக்கு விசாரணைக்கு அஞ்சி அமித்ஷாவோடு சமரசம் செய்து கொண்டு டெல்லிக்கு சும்மா தான் போறேன்னு சொல்லி எல்லாரையும் ஏமாத்திட்டு யாரிடத்திலும் எந்த ஆலோசனையும் பெறாமல் பாஜக கூட்டணி என்று இவர் அறிவிப்பதற்கு பதிலாக அமித்ஷா அறிவிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குறது மூலமாக அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஹீரோ இமேஜ், ஒரு லீடர்ஷிப்புக்கான அந்த இமேஜை வந்து ஒரு சல்லி சல்லியா நொறுக்கிட்டார்.
ம். ம்.
அதனால இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் மனம் சோர்ந்திருக்கிறார்கள்.
ம்.
திமுகவை வீழ்த்துவதற்கு வந்து சமமான அரசியல் கட்சி என்கிற இடத்திலே இருந்து சரிந்து நாடாளுமன்ற தேர்தலே அது இருபது சதவீத வாக்கு வங்கி கீழ் இறங்கி விட்டது. கடந்த காலங்களிலே அது நாற்பது சதவீத கட்சியாக உயர்ந்திருந்தது. அது பாதியாக பலம் குறைந்து விட்டது. இப்பொழுதும் அதை பற்றி கவலைப்படாமல் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும், தன் சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தன்னை சார்ந்திருக்கிறவர்களை மட்டும் பாதுகாத்து கொண்டால் போதும், வழக்குகள் வராமல் இருந்தால் போதும், மீண்டும் அதிகாரத்துக்கு வரலைனாலும் பரவாயில்ல என்கிற காம்ப்ரமைஸில் அவர் பாஜகவோடு கரைந்து போகிற ஒரு முடிவை எடுத்துட்டார். அது அந்த அரசியல் கட்சியை பெரிய பின்னடைவுக்கு தள்ளிவிட்டது.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவுடைய வீழ்ச்சி ஏன் வந்து தடுக்கப்பட வேண்டும் என்றால், அந்த இடத்தை நிரப்புவதற்கு பாஜக போன்ற மதவாத சக்திகள், சாதியவாத சக்திகள், வேறு சில சனாதன சக்திகள்லாம் அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்கிறாங்க.
ம்.
அதனால அதிமுக தன்னுடைய தனித்தன்மையை இழக்காமல் எப்படி மோடியா லேடியான்னு கேட்டாங்க, அது மாதிரி தனித்தன்மையை இழக்காமல் அது ஒரு தனித்துவமான இயக்கம், எல்லா மக்களையும் அரவணைக்கிற இயக்கம் என்கிற இமேஜை பெறுவதற்கு அவர் வந்து இந்த தேர்தலினுடைய தோல்வியிலே உணர்வாரா என்னன்னு தெரியல.
ம். ம்.
விஜயினுடைய கட்சிக்காரர்கள் தூரத்துல இருந்து கொடியசைப்பதை பார்த்து என்னையத்தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
இதெல்லாம் வந்து கடந்த காலங்களில் ஜெயலலிதாவின் கூட்டணிக்காக காத்திருந்தவர்களுக்கு தான் தெரியும். அந்த போயஸ் கார்டன் கதவு திறக்காதா, எம்ஜிஆர் மாளிகையினுடைய வாசல் திறக்காதா என்பதற்கு காத்து கடந்த ஒரு காலம் போய் யாரோ ஒரு நடிகன் வந்து இன்னும் கட்சியே முழுமை வரலை, கட்டமைப்பு இல்லை, இன்னும் வந்து கூட்டம் கூட நடத்த தெரியலை, கட்சியையும் நடத்த தெரியலை, பூராத்தையும் நெரிசல்ல சாகடிச்சுட்டு தப்பிச்சு ஓடியாரப்பில் அவரை ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி பலவீனப்பட்டு விட்டார் என்பது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்.
ம். ம். எதிர்காலத்துல அதிமுகவின் கட்சியினுடைய நிலைமை என்ன?
கட்சியினுடைய நிலைமை வந்து பிரிந்து சென்றவர்கள், இதோடு முரண்பட்டவர்கள், விலக்கி வைக்கப்பட்டவர்கள், தள்ளி வைக்கப்பட்டவர்கள் எல்லாரையும் வந்து தன்மையப்படுத்தி ஒற்றை தலைமையாக மாறுவது என்பது வந்து ஒற்றுமையின் வழியாக நடக்க வேண்டுமே தவிர எல்லாரையும் புறக்கணிப்பதன் வழியாக நான் ஒற்றை தலைமைன்னு சொல்லக்கூடாது.
ம். ம்.
எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு ஜனநாயக பண்போடு கூடிய இயக்கமாக அதை மாறினா மட்டும்தான் இந்த கட்சி காப்பாற்றப்படும்.
ம்.
இதே நிலைமை நீடிச்சுச்சுன்னா இந்த கட்சியை வந்து பாஜக விழுங்க பார்க்கிறது.
ம்.
இந்த கட்சி வந்து தவெக சொல்லுது, விஜய் சொல்றாரு நான் தான் எம்ஜிஆர், நீங்கள்லாம் வந்து எம்ஜிஆர் கட்சி கிடையாது, நான் தான் அண்ணாவுக்கு உண்மையான ஆளு, நீங்கள்லாம் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவங்கெல்லாம் வந்து த தலைமைக்கு இது முயற்சி செய்கிறார்கள்.
ம். ம். ம்.
அப்போ அதிமுகவை கபலீகரம் செய்வதற்கு, இல்லாமல் செய்வதற்கு பாஜக ஒரு பக்கம் முயற்சி செய்கிறது என்றால் அதே முயற்சியை தான் விஜயும் செய்கிறார்.
ம்.
அப்ப அதிமுகவை ஒழித்து கட்டுகிற வேலையை திமுக செய்யல.
ம்.
அந்த கட்சிக்கு எதிராக இருப்ப கூட்டணியில இருக்கிறவர்களே கூட இருந்து குடிபறிக்கிறது மாதிரி கூட்டணியின் வழியாக அதை கைப்பற்ற பார்க்கிறார்கள்.
ம். ம்.
அதிமுகவின் இடத்திற்கு பாஜக வர முயற்சி செய்கிறது, தவெக வர முயற்சி செய்கிறது.
ம்.
இதையெல்லாம் பார்த்து கொண்டு தடுப்பதற்கு வழி தெரியாமல் அவர்களோடையே வந்து வெற்றவனத்தை ஆடு நம்புன்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல.
ம். ம்.
அது மாதிரி வந்து அவர்கள் பின்னாலேயே போய் கொண்டிருக்கிற ஒரு நிலைமை அதிமுகவுக்கு இருக்கிறது.
ம்.
இந்த நிலை நீடித்தால் அதிமுக என்கிற கட்சியினுடைய பலவீனப்படுவதை, வலிமை குறைவதை, அந்த கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போவதை தடுக்க முடியாது யாரும்.
ம். இப்ப அதிமுகவில் சரியான தலைமை வர வேண்டும் என்றால் இந்த நபர் கரெக்டா இருப்பாங்க. என்னோட இவ்வளோ சீனியர் லெவல் ஜேர்னலிஸ்ட் நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த காலத்துல நீங்க சந்திச்சிருப்பீங்க, அப்படி இவர் கரெக்டா இருப்பாரு அப்படின்னா யாரை சொல்றீங்க சார்?
ம் ம் அல்ல, அது என்ன செய்யணும்னா பொதுக்குழுவை கூட்டி, செயற்குழுவை கூட்டி, அவர்களுக்குள்ளே விவாதம் நடத்தி, அவர் கட்சிக்குள்ளே ஒரு ஓட்டெடுப்பு நடத்தி, அதிலிருந்து தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும்.
ம். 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 ம்.
அப்பதான் வந்து ஒரு நியாயமாக இருக்கும். ஆட்சி அதிகாரத்தை வந்து ஜ சசிகலா அம்மையார் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறப்ப நியமனம் தானே, அவர் வந்து நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலைல, அது அது மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால அவருக்கு அரசியலினுடைய அடிப்படை வந்து அவருக்கு தெரியலை.
ம். ம்.
அதனால் அரசியல் ரீதியாக, தத்துவ ரீதியாக, கொள்கை ரீதியாக எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு நிர்வாக ஆற்றல் மிக்கவராகவும் மக்களை வந்து கவரக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய ஒருவர் தான் தலைவராக வர வேண்டும் என்கிற நிலைமையை உருவாக்கணும்.
ம். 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 ம்.
ஆனால் கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளுடைய ஆலோசனையின் வழியாக ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமே தவிர குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது.
ம். ம்.
அதை தான் கூவத்தூரில் செஞ்சாங்க. சசிகலா செய்த வரலாற்று தவறு தான் இப்படிப்பட்ட இடத்திற்கு வந்து கட்சி நிற்கிறது. அந்த தவறுக்கு அவங்களே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனாலும் வந்து அந்த தவறை வந்து அவர்களாலே தடுக்க முடியல. தான் உருவாக்கினார்கள், ஆனால் அவர்களால் அதை வந்து இல்லாமல் செய்ய முடியவில்லை.
ம்.
அதனால கட்சியின் உட்கட்சி ஜனநாயகத்தின் அடிப்படையிலே ஒரு வலிமையான தலைமையை உருவாக்க வேண்டும். இந்த தேர்தல் கடந்ததற்கு பின்பு அவர்கள் அதை உணர்வார்கள் நான் நம்புறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹ் இவ்வளோ ஒரு ஒரு பெரிய ரீபேக் போயிட்டு திரும்ப வந்த மாதிரி இருக்கு. ஏடிஎம்கே பத்தின அவ்வளோ வரலாறுகள், வரலாற்று சிறப்புகள், தலைமையினுடைய பண்புகள் என்ன, கொள்கைகள் என்ன, அதை எப்படி கொண்டு போனாங்க, ஆற்றல் மிகுந்த சக்தியா எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற எல்லா ரீவைண்டும் வந்து நீங்க சொல்லி கேட்டோம் சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.